உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி உங்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்களுடைய யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே இன்றும் ஆசிரியர்களுடைய குரலாக ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளுக்காக நாம் பேச இருக்கின்றோம். இன்றைய நாட்களிலே தமிழ்நாட்டிலே ஜாக்டோ ஜியோ என்கிற அமைப்பு, Joint Action Committee of Teachers Organisation and Government Employees Organisation, தமிழகத்திலே இருக்கின்ற அரசு பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடைய அசோசியேஷன்ஸும் அரசிலே அரசாங்கத்திலே மற்ற அலுவலகங்களிலே வேலை செய்யக்கூடிய பல துறைகளிலே வேலை செய்யக்கூடிய அனைத்து அலுவலர்களையும் சேர்த்த ஒரு அமைப்பாக இந்த ஜாக்டோ ஜியோ இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு ஒரு சங்கமாக தமிழ்நாட்டிலே செயல்பட்டு வருகிறது. இவர்கள் ஒவ்வொரு ஆட்சியிலும் அந்த ஆட்சியிலே நடைபெறுகிற நடத்துகின்ற அந்த தலைவர்களோடு மிகப்பெரிய நெருக்கத்தை ஏற்படுத்தி ஒரு சிலருக்கு மிக நெருக்கமாகவும் ஒரு சிலருக்கு எதிராகவும் செயல்படுகின்ற நிலையெல்லாம் இருந்து வந்திருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய நோக்கம் அந்த ஆசிரியர்களுக்கும் அரசு ஆசிரியர்களுக்கும் அரசாங்கத்திலே மற்ற துறைகளிலே வேலை செய்கின்ற அலுவலர்களுக்கும் அவர்கள் பயன்பெறும் வண்ணமாக மிகச் சிறப்பான முறையிலே அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார். அதை நாம் வரவேற்கின்றோம். அந்த நேரத்திலே தமிழகத்திலே வேலை செய்கின்ற அரசு துறை சாராத அல்லது தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் போன்றவர்கள் அவர்களுக்கு குரல் கொடுப்பதற்கு இந்த நாட்டிலே நாதி இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. ஜாக்டோ ஜியோ என்கிற அமைப்பு அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய உரிமைகளை, அவர்களுக்கு வேண்டிய நியாயமான அவர்கள் டிமாண்ட்ஸ் கோரிக்கைகளை அவர்கள் வைத்திருக்கிறார். அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதை அரசு கவனித்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விதமான காரியங்களை எல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் அரசை வேண்டிக் கொள்கிறேன். அதே நேரத்திலே தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு ஒரு குரல் கூட கொடுப்பதற்கு இங்கே நாதி இல்லை. இந்த அரசாங்கம் தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் அவர்கள் அந்த அரச அரசாங்கத்தை அணுகி அவர்கள் ஏதாவது சொன்னால் அதை பற்றி கேட்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் இல்லை. நாம் அவர்களுக்கு கடிதம் எழுதினாலோ அவர்களை நேரடியாக சந்தித்து சொன்னாலோ அல்லது இந்த மாதிரியான ஒரு வானொலி காணொலி மூலமாக நாம் சொன்னாலோ அவர்கள் அதை ஏற்பதற்கான ஒரு நிலையிலே அவர்களில் பலவிதமான வேலை ஈடுபாடுகள் அவர்களுக்கு இருக்கிறது, இல்லை என்று நாம் சொல்லக்கூடாது.
ஏனென்றால் அமைச்சர் பெருமக்களும் மற்றும் அதிகாரிகளும் மிகப்பெரிய அளவிலே அவர்கள் பணியாற்ற கடுமையான முறையிலே அவர்கள் நிறைய வேலை பளு பளுவோடு அவர்கள் வேலை செய்கிறார். அதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் தமிழகத்திலே தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் போன்ற அரசு சாராத அந்த ஊழியர்கள் அவர்களுடைய நிலையை எண்ணி அவர்களுக்கு உதவி செய்வதற்கு இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? அதைத்தான் நாம் கேட்கிறோம் திரும்ப திரும்ப. அதுக்காக நாம் நிறைய நேரம் நாம் இந்த அரசாங்கத்திற்கு சொல்வது என்னவென்றால், நீங்கள் ஒரு ஒரு கமிட்டியை போட்டு இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடைய குறைகள் என்ன என்று அவர்களிடம் கேளுங்கள். தனியார் இப்போ இப்போது ஒரு சில தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் எல்லாம் இங்கே ஒரு அமைப்பாக உருவாக்க அவர்கள் நிறைய முயற்சிகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் முன் வருவார்கள். அவர்களுடைய குறைகளை நீங்கள் கேட்டு நீங்கள் அதற்கான ஒரு தீர்வை நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அரசு கல்லூரி பள்ளியிலே வேலை செய்கின்ற ஆசிரியர்கள் செய்கின்ற அதே வேலையைத்தான் இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களும் செய்கிறார்கள். அதே வேலையை. அப்படி இருக்கும்போது அதே தகுதியுடைய ஆசிரியர்கள், அதே வேலையை செய்கின்ற ஆசிரியர்கள் அதற்கான சமமான ஊதிய ஊதியத்தை இவர்கள் பெறுகிறார்களா என்றால் நிச்சயமாக இல்லை. இவர்கள் இவர்கள் பாதி பகுதி கூட இவர்கள் பெறுவதில்லை. ஆனால் இவர்களுக்கு குரல் கொடுப்பதற்கு, இவர்களுக்காக பேசுவதற்கு இங்கே நாதி இல்லை. அதான் உண்மை. இந்த அரசாங்கம் அவர்களுடைய குரல்களை அவர்களை கேட்பதற்கும் இங்கே, ஏனென்றால் அவர்கள் தனியார் முதலாளிகளிடம் வேலை செய்வதாக ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கு. ஜனநாயக நாடாக இருந்தாலும் இங்கே யாரும் இங்கே தனிப்பட்ட முறையிலே நாம் எதற்கும் வந்து உரிமை கொண்டாட முடியாவிட்டாலும் கூட ஜனநாயக நாட்டிலும் கூட முதலாளித்துவம் என்கிற ஒரு சூழ்நிலையை நாம் இங்கே பார்க்க முடியும். ஏனென்றால் அவர்கள் பணம் போட்டு அவர்கள் பணத்தை கலெக்ட் பண்ணி இந்த ஒரு ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் நடத்துகிறார்கள். அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்கிறோம். அவர்களும் உரிமை இருக்கிறது, இல்லை என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் தான் கொடுக்க வேண்டிய கல்வியை தனியார்கள் கொடுக்கும் போது இந்த அரசாங்கம் எந்த அளவிலே அவர்களுக்கு உதவி செய்கிறது? அதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்வது. நீங்கள் முழுமையான ஒரு சம்பளத்தை கொடுக்காவிட்டாலும் கூட ஒரு முப்பது பெர்சன்டேஜ் ஒரு சம்பளத்தை நீங்கள் அரசு தரப்பிலிருந்து தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை. ஏன்னால் இது கல்வி என்பது நீங்கள் அரசே கொடுக்க வேண்டியது. அதை தனியார்கள் செய்யும் போது அதற்கும் இந்த அரசாங்கம் உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை. அதனால் இந்த நேரத்திலே நான் அரசை கேட்டுக்கொள்வது, நீங்கள் தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடைய நிலை, அவர்களுடைய வேலை சூழ்நிலை, அவர்களுடைய ஊதியம் என்பது போன்ற விஷயங்கள், அவர்களுக்கான பென்ஷன், அதையெல்லாம் கேட்பதற்கு இங்கே நாதியே கிடையாது. தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு பென்ஷன் என்பது இபிஎஃப் பென்ஷன் மூலமாக மிக மிக குறைவான ஒரு தொகையே கிடைக்கிறது. இருபது ஆண்டு காலம், இருபத்தைந்து ஆண்டு காலம் வேலை செய்த ஆசிரியர்கள் கூட அவர்கள் அவங்க மூவாயிரம் ரூபாய் அவர்கள் பென்ஷனாக பெறுகிறார் என்ற சூழ்நிலை தான் இருக்கிறது. இதையெல்லாம் இந்த அரசாங்கம் செவிமடுத்து தயவு செய்து நான் கேட்டுக்கொள்வது நமது முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும், நீங்கள் தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுடைய குறைகளை கேட்பதற்கு ஒரு கமிட்டி அமைத்து அவர்களுடைய கோரிக்கைகளை, அவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் நீங்கள் கேட்டு அதற்கு நீங்கள் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.